Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் siragadikka aasai சீரியலுக்கு மக்களிடத்தில் நல்ல வரவேற்புள்ளது. இந்த சீரியலில் அண்ணாமலை குடும்பத்தை பிரிக்க shruthi யின் அம்மா rohini யை வைத்து காய் நகர்த்த ஆரம்பித்துள்ளார். இன்னொரு பக்கம் தனது வீட்டில் சீதாவின் மாமியார் குடும்பத்தினர் செய்ததையெல்லாம் muthuவிடம் கூறி meena எமோஷனல் ஆகிறார். இந்நிலையில் தற்பொழுது அடுத்த எபிசோடு என்ன நடக்கப் போகிறது என்ற ப்ரோமோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் rohiniயின் அம்மா நடுரோட்டில் ஒரு பைக்காரன் அடித்துவிட்டு சென்றதால் மயங்கி விழுந்து கிடக்கிறார். அவரை பார்த்த muthu மருத்துவமனையில் அழைத்து செல்வதற்காக தூக்கும் பொழுது அங்கிருந்த ஒருவர் அவர் உயிருடன் இருக்கிறாரோ இல்லையோ என கூறுகிறார். எனவே அடுத்து rohiniயின் அம்மா இறந்து விடுவார்களா? அப்படி இறந்தால் rohiniயின் மகன் கிறிஷ் நிலைமை என்ன ஆகும்? அடுத்து கிறிஷை யார் வளர்ப்பார்கள் என்றபடிதான் இந்த சீரியலின் கதை நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.